தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவான போது RSS அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனு தர்மம்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னது. ஆர்கனைசர் இதழிலும் அதை வெளியிட்டது. திராவிடர் இயக்கத்தின் அடித்தளம் நீதி கட்சி, அதில் கட்டுமானத்தை உருவாக்கியவர் அறிஞர் அண்ணா, அதை பொலிவோடும் வலிவோடும் ஆக்கியவர் கலைஞர், அதை இன்னமும் கட்டி காத்து வருவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக எதையும் இழக்க தயாராக இருக்கிறது தமிழ்நாடு என்று ஜெயங்கொண்டம் கும்பகோணத்தில் நடைபெற்ற இதுதான் RSS பாஜக ஆட்சி, இதுதான் திராவிடம் திராவிட மாடல் ஆட்சி என்னும் தலைப்பில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள் எழுச்சி உரையாற்றி இருக்கிறார். மதுரையில் சந்தனக்கூடு விழாவுக்கு முஸ்லீம்கள் செல்லும் நிலையில் திருப்பரங்குன்றம் மலையேற அனுமதிக்கும்படி போராடிய உள்ளூர்காரர்கள் 28 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இவர்கள் கலகம் விளைவிக்க காவிகள் திட்டமா எனும் நோக்கத்தில் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்றைய விடுதலை தலையங்கத்தில் தற்கொலை தீர்வாகாது, காவி தந்திரமும் தமிழ்நாட்டில் எடுபடாது என்று எழுதியிருக்கின்றது. திருப்பரங்குன்றம் உச்சியில் தீபம் ஏற்றக்கோரி மதுரையில் உள்ள பெரியார் சிலை அருகே தீக்குளித்து தற்கொலை என்ற ஒரு செய்தி வெளிவந்திருந்தது. தமிழ்நாட்டின் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூட அதை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அந்த நிலையில்தான் தந்தை பெரியாரின் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருந்தால் இது மாதிரி தற்கொலை செய்து கொண்டிருக்க மாட்டார் என்பதை பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று விடுதலை தலையங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. தந்தை பெரியாரின் சுயமரியாதை இயக்க மண் இது. 100 ஆண்டு காலமாக பக்குவப்படுத்தப்பட்ட பகுத்தறிவு மண் இது. இங்கே மதவாத காயை நகர்த்தி அரசியல் வெட்டுப்புலியாட்டம் நடத்தி பார்க்கலாம் என்பது நப்பாசையாக இருக்க முடியுமே தவிர நடைமுறையில் சாத்தியப்படாது. இதே போன்றுதான் 1971ஆம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ராமனை மையமாக வைத்து தேர்தலில் ஒரு கை பார்க்கலாம் என்று ஆடி குதித்த ஜனசங்க வகையறாக்கள் முகவரியற்று போனது முக்கியமானது. அன்று முதல் இன்று வரை அந்த சட்டமன்ற தேர்தல் வரலாற்றில் 184 இடங்களில் திமுக தான் மகத்தான வெற்றியை ஈட்டிய வரலாற்றை வரலாறு தெரியாதவர்களுக்கு பாடம் நடத்த விரும்புகிறோம் என்று விடுதலை தலையங்கம் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதில் குறிப்பாக என்ன சொல்ல வேண்டுமென்றால், அந்த தீக்குளித்து இறந்த தோழரின் உடல் மதுரை அரசு மருத்துவமனையில் இருந்தபோது அதனை வைத்து கலவரம் நடத்தலாம் என்ற உள்நோக்கத்தோடு காவி கும்பல்களும் இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் என்ற ஒருவரும் சேர்ந்து கொண்டு அங்கே போய் அவரது உடலை வைத்து ஊர்வலமாக எடுப்போம் என்று சொல்லி அங்கே ஒரு சிறிய போராட்டத்தை நடத்த முயற்சி செய்தனர். அந்த நிலையில்தான் தன் மகனை இழந்த தாய் அவர்கள் நேரடியாக அவர்களிடம் வந்து, அரசு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கியுள்ளது, நாங்கள் உடலை பெற்று செல்ல முடிவெடுத்து விட்டோம், தயவு செய்து என் மகனின் உடலை வைத்து அரசியல் செய்யாதீர்கள், எங்களை நிம்மதியாக போக விடுங்கள் என்று அவர் உறுதியாக கூறி தன் மகனை இழந்த துயரத்திலும் அந்த தாய் வந்து தனது பிள்ளையின் மரணம் அரசியலாக்கப்படுவதை தடுத்த விதம் சமூக வலைதளங்களில் பாராட்டை பெற்று வந்திருக்கிறது. இதன் மூலமாவது காவி கூட்டம் பாடம் படிக்கட்டும், tamil மண்ணில் அவர்கள் பருப்பு வேகாது, இது கல்லின் மேல் எழுத்து, கடவுளை நம்புவோருக்கு ஒன்று, கடவுளின் மீது பாரத்தை போட்டுவிட்டு உங்கள் வாழ்க்கை பாதையை செப்பனிடுவதில் கவனம் செலுத்துவது நல்லது என்று விடுதலை தலையங்கம் முடித்திருக்கிறது. மேலும் சில செய்திகளை நாம் விரைவு செய்திகளாக பார்க்கலாம். வெற்றியை எட்டும் வரை கவனம் சிதறாமல் உழையுங்கள். ஒருவர் தவறுதலாக விடுபட்டு இருந்தால் கூட வாக்காளர் பட்டியல் இணைக்க வேண்டும் என்று திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். கர்நாடகாவில் 13 வயது சிறுமியை காரில் கடத்தி சென்று பாலியல் கொடுமை செய்த பிரபல சாமியாருக்கு 35 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து பெலகாவி விரைவு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்திருக்கிறது. வரும் 26ஆம் தேதி முதல் ரயில் கட்டணம் உயர்கிறது. புறநகர் மற்றும் மாதாந்திர சீசன் கட்டணத்தில் எந்த மாற்றமும் இல்லை என்று ரயில்வே துறை அறிவித்திருக்கிறது. சபரிமலை கோவில் தங்கம் திருட்டு வழக்கில் சென்னை தொழிலதிபர் உட்பட 2 பேர் காவல்துறையார் கைது செய்யப்பட்டுள்ளனர். மனிதர்களை அதிகம் சாகடிப்பதில் கொசுவிற்கு முதலிடம். ஆண்டுக்கு 10 லட்சம் பேர் வரை கொசுக்கடியால் இறக்கிறார்கள் என்ற செய்தி வெளியாகியிருக்கிறது. ஊரக வேலை திட்ட புதிய சட்டத்தை நிறைவேற்றிய ஒன்றிய அரசை கண்டித்து காங்கிரஸ் சார்பில் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி அறிவித்துள்ளார். இல்லாத சரஸ்வதி நாகரிகத்தை தேடி அலைபவர்களுக்கு நமது ஆய்வுகள் தெரிவதில்லை. நம் வரலாற்றை விட்டு கொடுக்க முடியாது. 2000 ஆண்டுகால சண்டையில் நாம் தோல்வி அடைந்துவிட மாட்டோம். அதற்காகத்தான் அருங்காட்சியகங்களை அமைத்து வருகிறோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார்.
அரசமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கும் வகையில் அரசு பள்ளிகளில் பகவத்கீதை வாசிப்பு கட்டாயம் என்று உத்தரகாண்ட் பிஜேபி அரசு அறிவித்திருக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் ஆசிரியரின் உரைகள், பேட்டிகள், பொதுக்கூட்ட உரை, குழந்தைகளுக்கான காணொளிகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம் போன்றவற்றை பார்த்திட Periyar Vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.